ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சண்டே அன்னைக்கு ஈவினிங் எடுத்திருந்த விலாக் தான். தண்ணி வந்ததுக்கப்புறம் நல்லா அந்த இடத்தெல்லாம் கழுவி விட்டுட்டு செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு உருளி வைக்கிறதுக்காகவும் கலர் கோலம் போட்டு ரங்கோலி வரைஞ்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த செடிங்க பக்கத்தில் இந்த மாதிரி டிசைன் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். பார்க்குறதுக்கே நல்லா அழகாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபுல் பழமாக பெருசாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னும் மறுநாள் எடுத்திருந்தா நல்லா பழமாக இருந்திருக்கும். அன்றைக்கி கொஞ்சம் தான் ஓரளவு ஸ்வீட் இருந்துச்சு. மறுநாள் வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு தொடர்ந்து அந்த வாரம் கடைசி 2 நாளுமே நான்வெஜ்ஜாகவே தான் போய்கிட்டே இருந்துச்சு. இது வந்து அன்றைக்கி வெளியில் அவங்க கடல் பக்கமாக அவங்க ஃப்ரெண்டும் கூட போயிட்டு வந்திருப்பாங்க போல். அதனால் வந்து ராட்டு வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு இவங்க வந்து தோசை சட்டியில் இந்த மாதிரி செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நானும் வந்து அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே தனுஷ்கோடியெல்லாம் போனோன்னா அவங்களே வந்து அந்த தோசை சட்டியில் வந்து மசாலா எல்லாமே போட்டு செய்வாங்கள்ல, அது மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். நல்லா இருந்துச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், வர மிளகாய் எல்லாமே போட்டுட்டு அந்த உப்பு, மஞ்சள்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் அவருக்கு மட்டும் கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் போட்டு செஞ்சிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் மீதம் இருக்கிறதெல்லாம் வந்து பசங்களுக்கு நான் எப்பயும் போல் அதே மாதிரியே வந்து இதே தோசை சட்டிலேயே செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் செஞ்சு கொடுத்துருந்தேன். இது இந்த தோசை சட்டி வந்து இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், சப்பாத்தி போடுறதுக்காக மட்டும். அதனால தான் நல்லா ஓவராக கருப்பாக இருக்கிறது மாதிரியே இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து தோசை சுடுறதுக்கு மட்டும் வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம சப்பாத்தியும் போட்டுட்டு திருப்பி அதிலே தோசை சுட்டோன்னா தோசை வந்து அவ்வளோவா வரமாட்டேங்குது. அதனால் சரி இது முன்னாடி வாங்கினது கல்யாணம் ஆன புதுசில் யூஸ் பண்ணாமையே வந்து மேலே வச்சுருந்தேன். அப்புறம் அன்றைக்கி பழைய பொருட்கள்லாம் எடுத்து மேல் வீட்டில் கொண்டு போய் மாற்றுறப்ப அப்போ தான் வந்து இது கிடச்சிச்சு. சரி ஓகே, நான் கூட புதுசு வாங்கணுமே இன்னொன்று வாங்கிட்டு அதை தோசைக்கு வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிறத வந்து சப்பாத்தி யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் இது கிடச்சதுக்கப்புறம் சரி ஓகேன்ட்டு இதுதான் வந்து இப்போ சப்பாத்தி சுடுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாயிருக்கு. அவர் அப்படியே எண்ணெயிலேயே வந்து லைட்டாக சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாங்க. நல்லா காரமாக நல்லா செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலைகள், முட்டை பொரியல் இந்த மாதிரி செய்கிறதுனா அவரே வந்துட்டு அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டு போவாங்க. மித்தபடி எதுக்கும் கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆக மாட்டார். அதுக்கப்புறம் மீதம் இருந்த ராட்டை வந்து நான் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு அதே மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு மூடி வைக்கவும் நல்லா தண்ணி அதுவே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி விட்டு நல்லா வந்துச்சு. அப்புறம் சுத்தமாக ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சுட்டு பசங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேன். சனிக்கிழமை மத்தியானம் போல் வந்து எடுத்திருந்தோம். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை கொஞ்சம் தூவிட்டு நல்லா ட்ரையாக கொஞ்சம் ஸ்பீடு வச்சு வதக்கி விட்டுட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இது மறுநாள் சண்டே என்னென்ன லன்ச் செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி கொஞ்சமாக செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன் வறுவல். வீடியோ வந்து எடுக்கலை, என்னென்ன சமைச்சிருக்கேன்னு மட்டும் பார்க்கலாம் அப்படின்ட்டு கத்திரிக்காய் புளிக்குழம்பு செஞ்சுருந்தேன். உண்மையிலேயே அன்றைக்கி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு கத்திரிக்காய் புளிக்குழம்பெல்லாம். சிக்கனுமே வந்து மசாலா அரைச்சி செஞ்சுருந்தேன். எப்போயுமே நம்ம பொடி போட்டு கொஞ்சமாக கிரேவி மாதிரி தானே வச்சுருக்கேன். ஆனால் இது வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு, மல்லி எல்லாம் போட்டு செஞ்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு. அது கேரட் பொரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.